வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு தினிசான குற்றங்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில நாடுகளில் தான் பார்த்தோன்னா ஒரு வினோதமான தண்டனைகள் வழங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அப்படி உலகத்தில் வந்து வினோதமாக வழங்கக்கூடிய தண்டனைகள், வினோதமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, தண்டனை வழங்கக்கூடிய நாடுகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நாடு ஒரு வினோதமான தண்டனைகள் வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட நாடு என்ன நாடு அப்படின்னு பார்த்தோன்னா நார்த்து கொரியா தான். அது ஒரு மர்ம தேசம்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட நாட்டில் வழங்கக்கூடிய தண்டனைகளை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு தினுசான தண்டனைகள் வழங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நார்த்து கொரியாவில் வழங்கக்கூடிய தண்டனைகள்னு அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளால யூகிக்க கூட முடியாது. அப்படி ஒரு கொடுமையான தண்டனைகளாக தான் இருக்கும், வித்தியாசமான தண்டனைகளாக இருக்கும். ஸோ அப்படி ஒவ்வொரு தண்டனைகளை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ முதலாவது வீடியோ முதலாவது வாங்க இப்போ முதலாவதான தண்டனை என்னன்னு பார்க்க வாங்க இப்போ முதலாவதான தண்டனை என்னன்னு பார்க்க போகிறோம். என்ன தண்டனை அப்படின்னு பார்த்தோன்னா பப்ளிக் எக்ஸிகியூஷன், அதாவது பொதுமக்கள் பொது வெளியில கொடுக்கக்கூடிய தண்டனை. பொது வெளியில என்ன தண்டனை? ஒரு பொதுமக்கள் அந்த நாட்டுக்கு எதிராக வந்து எதுவுமே பேசக்கூடாது. அப்படி மீறி பேசிட்டாங்க அப்படின்னா அது ஒரு குற்றம் அப்படின்னு அந்த நாட்டால அறிவிக்கப்படுது. ஸோ அந்த நாட்டுக்கு எதிராக ஒரு சின்ன வார்த்தை கூட நம்ம எகெயின்ஸ்டா பேசக்கூடாது. நார்த்து கொரியாவுக்கு எதிராக யாராவது ஒருத்தவங்க எதிராகவோ இல்லை அந்த கிங்ஜன் அவருக்கு எதிராகவோ ஏதாவது ஒரு வார்த்தை பேசப்பட்டுட்டா அந்த நாட்டுக்குள்ளார அப்படின்னா பொது வெளியில என்ன பண்ணுவாங்கன்னா நிக்க வச்சு துப்பாக்கியால சுட்டு கொல்லுவாங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோராவது வருடத்துல அந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஏழு பேர் அந்த நாட்டுக்கு எதிராக என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேசியிருக்காங்க. அந்த இருபத்தி ஏழு பேரையும் வரிசையா நிக்க வச்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுட்டு கொன்றிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, அந்த நாட்டுல வேலை செய்யக்கூடிய ராணுவ வீரர்களும் சரி அந்த நாட்டுக்கு எதிராக பேசிட்டாலும் அவங்களுக்கு இதை விட ஒரு படி அதிகமான தண்டனை கட்டி வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா மிகப்பெரிய துப்பாக்கி, அதாவது ஒரு பீரங்கி துப்பாக்கி மாதிரி கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உடலை வந்து பீஸ் பீஸா ஆகிற வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா சுட்டு தள்ளுவாங்க. இதுதான் வந்து ஒரு பொது வெளியில கொடுக்கக்கூடிய மிக கொடுமையான தண்டனையா பார்க்கப்படுது நார்த் கொரியா நாட்டுல. அடுத்தது இரண்டாவது தண்டனை என்ன அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஜென்ரேஷன் பனிஷ்மெண்ட், அதாவது சந்ததியினருக்கு வழங்கக்கூடிய ஒரு குற்ற தண்டனை. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த நாட்டுல இருந்து தப்பிக்கணும்னு ஒருத்தவங்க முடிவு பண்ணிட்டாங்க, தப்பிச்சு போகணும்னு முடிவு பண்ணி தப்பிச்சு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீறி எக்கு தப்புல அந்த சோல்ஜர்ஸ், அதாவது ராணுவத்திட்ட மாட்டிட்டாங்க, நார்த் கொரியா ராணுவத்திட்ட மாட்டிட்டாங்க, வடகொரியா ராணுவத்திட்ட மாட்டிட்டாங்க அப்படின்னா அந்த தண்டனை பார்த்தோன்னா அவங்களுடைய பரம்பரை, அதாவது தாத்தாவுக்கு தாத்தா பாட்டி அவங்களுக்கும் அந்த சந்ததியினருக்கும், அப்பா அம்மா சந்ததியினர் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மகன் ஆஹ் மகள், அவங்களுக்கு மூன்று பரம்பரை மூன்று ஜென்ரேஷனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கேம்புக்குள்ளார போட்டு அடைச்சி வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனைங்கிற மாதிரி அடைப்பாங்க. அந்த கேம்புக்குள்ளார என்ன மாதிரி தண்டனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா கொடுமையான தண்டனை. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை செய்யணும் அவங்க அந்த கேம்புக்குள்ளார. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு இருபது கேம்புக்கு மேல அந்த வடகொரியா நாட்டுக்குள்ளார இருக்கு. ரொம்ப ரொம்ப உச்சபட்ச தண்டனை அந்த கேம்புக்குள்ளார, கொடுமையான தாங்கிக்க முடியாத ஒரு தண்டனை தான் அந்த கேம்புக்குள்ளார தருவாங்க. இருபது மணி நேரம் அவங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நாலு மணி நேரம் தான் ஓய்வு எடுக்க முடியும். அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய உணவு அப்படின்னு பார்த்தோன்னா வெறும் சோளம் மட்டும்தான் அவங்களுக்கான உணவு. ஸோ இதுதான் அவங்களுக்கு தப்பிக்கணும், அந்த நாட்டை விட்டு தப்பிக்கணும்னு நினைச்சா மூன்று சந்ததிக்கு மூன்று சந்ததியினருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையா பார்க்கப்படுது. அடுத்தது மூன்றாவது தண்டனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வினோதமான தண்டனை, கிரேசி ரூல்ஸ், அதாவது ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு சட்டத்திட்டங்கள் அந்த நாட்டுல இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அங்க கிங்ஜன்முன் அவங்களுடைய படம், அவருடைய அப்பா, அவருடைய தாத்தா, மூன்று பேருடைய படங்கள் பார்த்தோன்னா பொது இடங்கள்ல எல்லா இடங்கள்லயுமே இருக்கும். சிலைகள்ல இருந்து போட்டோக்கள்ல இருந்து எல்லாமே எல்லா இடங்கள்லயும் இருக்கும். டூரிஸ்டா போகக்கூடிய அந்த நாட்டுக்கு போகக்கூடிய யாருமே அந்த சிலையவோ அந்த போட்டோவையோ நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா போட்டோ எடுக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போய் தொட்டு பார்க்கக்கூடாது. தொட்டு பார்த்தோன்னா மீறி தொட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கான சிறை தண்டனை கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடுகளில் வந்து போட்டோக்கள் ஏதாவது ஃப்ரேம் இருந்து அதுல வந்து ஒட்டடை, அதாவது தூசிகள் படிஞ்சிருந்தது பார்த்துருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சிறை தண்டனை அப்படிங்கிற ஒரு வினோதமான ரூல்ஸ் அங்கே இருக்கு. அது மட்டும் இல்ல, அங்க மேஜிக்கே பண்ணக்கூடாது, மேஜிக் தடை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி பவுரின் அப்படின்னு சொல்லி ஒரு அமெரிக்க ஒரு டூரிஸ்ட் என்ன பண்ணியிருக்காருன்னா கையில வந்து ஒரு பைபிள் புத்தகத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த நாட்டுல பார்த்தோன்னா மதம் சார்ந்து எந்த ஒரு பொருளுமே எடுத்துட்டு போகக்கூடாது. ஆனா அமெரிக்கால இருந்து அந்த பவுலின் ஜெஃப்ரி பவுலின் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தெரியாம அந்த பைபிள் புத்தகத்தை எடுத்துட்டு போயிட்டாரு. அதை அங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு மாசம் அந்த கேம்புக்குள்ளார ஜெயிலுக்குள்ளார அடைச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் அமெரிக்கா வடகொரியா கூட பலகட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தான் ஆறு மாதத்துக்கு அப்புறம் அவங்கள வந்து வெளியிட்டு இருக்காங்க. இதுல என்ன கொடுமைனா, அவர் வெளியே வந்து அவங்க குடும்பத்திட்ட பேசும்போது நார்த்து கொரியாங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நரகம் மாதிரி, அங்கே போய் திரும்பி வர்றதுங்கிறது நம்ம நரகத்துலேருந்து திரும்பி வர மாதிரி. ஸோ ஒரு கொடுமையான ஒரு நாடு தான் அப்படின்னு சொல்லி அந்த அவர் வந்து விவரிச்சிருந்தாரு. அவ்வளோ கேவலமாக இருக்குமா அந்த கேம்பெல்லாம், ரொம்ப அசுத்தமாக இருக்குமா, ஃபுல்லாக பார்த்தோன்னா துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு அசுத்தமான ஒரு கேம்பை தான் அந்த கேம்பெல்லாம் இருக்குமா. இது பார்த்தோன்னா ஒரு கிரேசியான ரூல்ஸ் தான் அந்த நாட்டில் வழங்கக்கூடிய ஒரு மூன்றாவது ரூல்ஸ் அப்படி தண்டனைகள்னு சொல்லலாம். நான்காவது அப்படின்னு பார்த்தோன்னா கெமிக்கல் பனிஷ்மெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் செய்வாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அந்த கேம்புக்குள்ளார அடைச்சி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, மூன்று சந்ததியினர் அடைச்சி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வச்சு ஒரு மிருகத்துக்கு கொடுக்கக்கூடிய எக்ஸ்பிரிமெண்ட், பயாலஜிக்கல் கெமிக்கல் எக்ஸ்பிரிமெண்ட்லாம் மனிதர்கள் மீது செலுத்துவாங்க, செலுத்தி ப பரிசோதனை செய்வாங்க. இப்படி அங்கே இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட அந்த கேம்ப்ல என்ன பண்ணுவாங்கன்னா அடைச்சி வச்சிருக்கக்கூடிய மக்களை வந்து ஒரு மிருகமா கன்சிடர் பண்ணி அவங்கள வந்து ஒரு கெமிக்கல் எக்ஸ்பிரிமெண்ட்டா பயன்படுத்தியிருக்காங்க. அதுல பல மனிதர்கள் இறந்தே போயிருக்காங்க. ஸோ இப்படி கெமிக்கல் எக்ஸ்பிரிமெண்ட்டா அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. இதுதான் பார்த்தோன்னா நாலாவது. அஞ்சாவது ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நார்த் கொரியா ரூல்ஸ். அது என்ன வித்தியாசமான ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளுடைய வருட பிறப்பு. ஆனால் அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா சூச்சி நூற்றி நாலு அங்கே கொண்டாடிட்டு இருக்காங்க. வருஷமே நூற்றி நாலு தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவருடைய தாத்தா கிங் ஜாங் முன்னோட தாத்தா கிங் உல் சங் அவர் வந்து பிறந்தது பார்த்தோன்னா நூற்றி மூணு வயசாகுது அவரு. ஸோ அந்த பிறந்த ஆண்டை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க வருஷ பிறப்பா. ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா அவங்க இறந்த வருடம், இறந்த நாட்கள் டிசம்பர் பதினேழு. அதே மாதிரி அவங்க அப்பா இறந்தது ஜூலை எட்டு. இந்த நாட்கள்ல அந்த நாட்டில் யாருமே வந்து பிறந்த நாளே கொண்டாடக்கூடாது. ஏன்னா அவங்க அப்பாவும் அவங்க தாத்தாவும் இறந்த தினத்தை வந்து யாருமே அங்கே வந்து பிறந்த நாளா செலிப்ரேட் பண்ணவே கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பயன்படுத்த தடை, கம்ப்யூட்டரே பயன்படுத்தக்கூடாது. கம்ப்யூட்டர் வந்து பார்த்தோன்னா அரசு அலுவலகங்கள் மட்டும்தான் இருக்கும். அதுவும் அவங்க பார்த்தோன்னா ரெட் ஸ்டார் அப்படிங்கிற ஓஎஸ் பயன்படுத்தி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றதுக்கு அங்கே யாருமே வந்து ஆன்லைன் அப்படிங்கிறது எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. அடுத்தது டிவி எதுவுமே பார்க்க முடியாது. டிவி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வெறும் அங்கே உள்ள நிகழ்வுகள் மட்டும்தான் அங்கே இருக்கும், நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே போக்குவரத்து அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. சிக்னல், அதாவது பெருசாக போக்குவரத்து அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. காரு அந்த மாதிரிலாம் கிடையாது. சிக்னல் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஆனால் அப்படி இருந்தால் அங்கே அங்கங்கே பார்த்தீங்கன்னா டிராஃபிக் பிளேஸில் பார்த்தீங்கன்னா பெண்கள், அழகான பெண்கள் நிற்பாங்க. ஆனால் அங்கே ஒரு வண்டியும் வராது. சும்மா அவங்க ஒரு பொம்மை மாதிரி அங்கே நின்று வேலை செஞ்சுட்டு போவாங்க. இது ஒரு வித்தியாசமான ரூல்ஸாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கை தட்டுறது, நம்ம எந்த ஒரு வீடியோலையும் பார்த்தோன்னா நார்த்து கொரியா வட கொரியாவில் பார்த்தோன்னா கை தட்டுறது அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலாகவே இருக்கும். இது ஒரு ரூல்ஸாகவே வச்சுருக்காங்க. எப்பயுமே கை தட்டிக்கிட்டே இருக்கணும். அது முக்கியமாக பார்த்தோன்னா கிங் ஜாங் முன் அவர் வர டைம்ல பார்த்தோன்னா யாருமே கை தட்டாமல் இருக்கக்கூடாது, கை தட்டிக்கிட்டே இருக்கணும். மீறி யாராவது கை தட்டாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தூக்கி ஜெயிலில் தண்டனை, ஒரு சில நேரங்களில் மரண தண்டனையை கொடுத்துருவாங்க. இப்படித்தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு அவங்க வந்து ஒலிம்பிக்கில் வந்து பங்கெடுக்கும் போது இருபத்தி ரெண்டு பேர் அந்த நாட்டு சார்பில் வந்து பங்கெடுத்துட்டாங்க. ஸோ அவங்க விளையாடக்கூடிய ஒவ்வொரு போட்டிகள்லையுமே அந்த நாட்டில இருந்து அழகான பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அனுப்பப்பட்டிருக்காங்க. அவங்களோட வேலையை பார்த்தோன்னா அந்த அவங்க நாட்டு சார்பில் அவங்க விளையாண்டுட்டு இருக்க டைம்ல கை தட்டுறது தான் அவங்களுடைய வேலையே. ஸோ இப்படியெல்லாம் ஒரு வித்தியாசமான தண்டனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நாடு தான் வந்து பார்த்தோன்னா நார்த்து கொரியா. அதே டைம்ல ரொம்ப ரொம்ப கொடுமையான தண்டனைகள் வாங்கக்கூடிய நாடும் தன் ஒரு நார்த்து கொரியா தான். அது ஒரு ஐசோலேட்டட் கண்ட்ரின்னு கூட நம்ம சொல்லலாம். வெளியில என்ன நடக்குது, அந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு நம்மளால யூகிக்கவே முடியாது. ஒரு வித்தியாசமான ஒரு கண்ட்ரி தான், ரொம்ப கொடுமையான கண்ட்ரி. அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் மற்ற எந்த நாட்டிலையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நாடு தான் இந்த வடகொரியா நாடு. இப்போ நீங்க சொல்லுங்க, அந்த நாட்டுடைய நம்ம நாடு கம்பேர் பண்ணும்போது நம்ம நாடு எப்படி இருக்கு, நம்மளுக்கு எப்படிப்பட்ட சுதந்திரம் கிடைச்சிருக்கு, நம்ம அதை எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நம்ம நாட்டு தலைவர்கள் எப்படிப்பட்ட தலைவர்களாக இருக்காங்க, அவங்க நாட்டு தலைவர்கள் எப்படி இருக்காங்க, ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.